TM நேயர்களுக்கு வணக்கம். எதிர்க்கிற மாதிரி எதிர்த்து இப்ப களத்துல தீயா வேலை செய்யறது யாரு? திமுக. சார் விஷயம் தமிழ்நாட்டுல ரெண்டு பேருக்கு பயங்கர பயம் வர வச்சிருக்கு. ஒண்ணு திமுக, இன்னொன்னு திமுகவை நம்பக்கூடிய மக்கள். நம்ம மக்களுக்கு ஏற்கனவே ஹிந்தி தெரியாது, எனக்கும் தான் தெரியாது. ஆனா பீகார்ல நடந்த தேர்தல் வெற்றி கொஞ்சம் நஞ்சம் கிடையாது. திமுகவை பயங்கர பயத்தை உண்டாக்கிருச்சு. களத்துல மத்த கட்சி ஆளுங்களை பாக்குறோமோ இல்லையோ, கண்டிப்பா திமுக களத்துல ஓடி ஓடி உழைக்கிறாங்கிறத பார்க்கலாம். ஆனா இங்கதான் மக்கள் உஷாரா இருக்கணும். ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் SIR, இத திமுக சொல்லும் பொய்களை புட்டு புட்டு வைக்கிறேன், கேட்டுக்கோங்க. ஐயோ, வாக்குச்சீட்டுல பெயர்களை அழிக்கிறாங்க, ஜனநாயகம் ஆபத்துல இருக்கு, சிறுபான்மையினருக்கே இலக்கு வச்சிருக்காங்கன்னு. ஆனா உண்மை என்ன தெரியுமா? SIR என்பது ஒவ்வொரு ஆண்டும் சட்டப்படி நடைபெற வேண்டிய ஒரு சாதாரண தேர்தல் ஆணைய செயல்பாடு. ஆனா என்ன, பல வருஷங்களுக்கு அப்புறமா இப்ப பண்றாங்க. இந்த SIR இருக்கிறதால பயன்பெற போவது dmk தான் அதிகம்னு சொல்லலாம். எப்படி? நமக்கு யார் ஓட்டு போடுவாங்க, எந்தெந்த குடும்பம் திமுக பக்கம் இருக்கு, எந்தெந்த குடும்பத்துல வெளிநாட்டுக்கு போயிட்டு இன்னும் SIR form fill பண்ணாம இருக்காங்க, இப்படி தேடி தேடி திமுக களத்துல வேலை செய்யறாங்கன்னா என்ன அர்த்தம்? பயம், எப்படி ஜெயிக்கணும்ன்ற பயம். SIRஇன் மெயின் குறிக்கோள் என்ன தெரியுமா? இறந்தவர்களினுடைய பெயர்களை நீக்கி டூப்ளிகேட் வாக்காளர்களை தூக்குறது, அட்ரஸை கரெக்டா பதிவு செய்யறது, புதிய வாக்காளர்களை சேர்க்கிறது, தேர்தல் பட்டியலை ஒழுங்குபடுத்துவது. இதுதான் SIRோட முழு குறிக்கோள். சரி, இப்ப விஷயத்துக்கு வருவோம். DMKக்கு ஏன் இவ்வளவு பயம், ஏன் இவ்வளவு கூச்சல் போடுது? மக்களின் உரிமையை காப்பதற்குன்னு நினைச்சிட்டு இருக்கீங்க, அதுதான் இல்ல. SIR மூலம் வெட்ட வெளிச்சமா பல முக்கியமான விஷயங்கள் வெளியே வந்து, பெரும் அளவுல சேர்க்கப்பட்ட போலி வாக்காளர்கள், ஒரே வீட்டுல 5-6 பேர்ல போலி பதிவு, வேறு இடத்துக்கு குடி போயும் அவங்க பேரை நீக்காத வாக்காளர்களுடைய அட்டை, தேர்தலை மாற்றி அமைக்க உருவாக்கப்பட்ட இன்ஃபிளான்டட் லிஸ்ட், இறந்தவர்களின் பேரிலும் வாக்கு போடும் சூழல். இந்த சட்டவிரோத நம்பிக்கைகளை SIR நிறுத்தி விடுவது என்பதுதான் இப்ப dmk பயப்படுது. வேற எந்த கட்சியை விட களத்துல தங்களோட வாக்காளர்களை விட்டுவிடக் கூடாதுன்னு தீவிரமா வேலை பண்றாங்க. ஆனா மத்திய அரசு மற்றும் தேர்தல் ஆணையத்துக்கு எதிரா, குறிப்பா பாஜகவுக்கு எதிரா மக்களை எப்படி திசை திருப்பலாம்னு யோசிக்கும் திமுக எடுத்துள்ள ஸ்ட்ராட்டஜி என்ன தெரியுமா? ஆதாரமே இல்லாம மாஸ் டெலியூஷன் பண்ணிடுவாங்க. சிறுபான்மையினர் தான் பாஜக குறின்னு பொய் பேசி பயத்தை தூண்டும் செய்தி பரப்புவது, நாடகமாய் போராட்டங்களை நடத்தி நாங்க தான் பாதிக்கப்பட்டவங்கன்னு காட்டுறது, தேர்தல் ஆணைய அதிகாரிகளை குற்றம் சாட்டுவது, வாக்காளர்கள் திருத்தம் ஒரு பெரிய சதி போல காட்டுவது. இதுதான் திமுகவினுடைய சதி. அடுத்து திமுகவின் தேர்தல் ஃபார்முலா என்ன தெரியுமா?
பயமுறுத்து, கொழப்பு உருவாக்கு, தோல்வியில இருந்து கவனத்தை மாற்று. எப்படி மாற்றம் முன்னேற்றம் அன்புமணி அது போலதான். உண்மையை சொல்ல போனா எஸ்ஐஆர் ஜனநாயகத்தை பாதுகாக்கு. சரியா சரிபார்க்கப்பட்ட வாக்காளர்கள் டூப்ளிகேட் இருக்க மாட்டாங்க. போலி வாக்காளர்கள் ஜீரோ இருக்க மாட்டாங்க. புதிய வாக்காளர்களுக்கு சுலப சேர்க்கை, நியாயமான நேர்மையான தேர்தல் நடைமுறை, இது எல்லாமே ஜனநாயகத்தை வலுப்படுத்தும் அம்சங்களை தவிர அதற்கு எதிரான விஷயமே இல்லை. நன்றி, வணக்கம்.